ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி சக்தி டெய்லர் வீடியோஸில் சுடிதார் கட் பண்ணுறது ஒரு 40 இன்ச் சுடிதார் கட் பண்ணுற வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். நல்லா தெளிவாக சின்ன சின்ன விளக்கங்களோட லைனிங் கிளாத் சுடிதார் 40 இன்ச்சு, உயரம் வந்து 43, சுற்றளவு 40, அந்த இன்ச் அளவோடு இருக்கிற சுடிதார் வந்து இப்போ கட் பண்ணுறது நான் காமிக்கிறேன். இப்போது 40 இன்ச்சுனா 10, 1.5 இன்ச்சு ஜாஸ்தியாக வேணும். அதுக்கு அளவாக நான் மடித்து போட்டிருக்கேன். இது பேக் தட்டு, சுடிதாரினோட பேக் தட்டு நான் மடித்து போட்டிருக்கேன். இது மேலே நான் லைனிங் கிளாத்தை இதே அளவுக்கு தேவையான அளவுக்கு நான் மடித்து போடுறேன். லைனிங் கிளாத் ஒன்று 2, 2.25 மீட்ரு வாங்கியிருக்கு. 40 இன்ச்சுனா 4ஆக டிவைட் பண்ணால் 10 வருது. 10 கூட நாம் 2 இன்ச்சு சைடில் துணி வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் 12 இன்ச்சு வச்சுக்கலாம். 1.5 வச்சுக்கலாம். 2 வச்சா ரொம்ப பெருசாக இருக்கும், அதனால் 1.5 வச்சுக்கலாம். ரொம்பவும் சைடில் துணி விட்டோம்னா அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டாக வராது. ஓரளவுக்கு கரெக்டான அளவு துணி சைடில் இருந்தால் மட்டும்தான், ப்ளவுஸ் மாதிரி நிறைய துணி சைடில் விட்டோம்னா ஸ்ட்ரக்சர் கரெக்டாக விழாது சுடிதாரில். நீங்கள் ரெடிமேட் சுடிதார்ல டாப்லலாம் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு அரை இன்ச்சு தான் இருக்கும். அப்போ தான் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா கரெக்டாக வரும். அதனால தான் அவங்க அரை இன்ச்சு மட்டும் விட்டுருப்பாங்க. நம்ம தைக்கிறதுல வந்துட்டு கஸ்டமர்ஸ் வந்து பிரித்து விட்டு போடுற மாதிரி வேணும்னு கேட்குறதுனால நம்ம சேர்த்து துணியை விட வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து நான் மடித்து போட்டிருக்கேன் கரெக்டாக. இந்த உயரம், இந்த லைனிங் துணியினோட உயரம் நான் கீழ்த்தட்டு பேக் தட்டு மட்டும்தான் துணி, லைனிங் துணியில் 2 தட்டும் போட்டிருக்கேன். சுடிதார் மெட்டீரியலில் ஒரு தட்டு பேக் தட்டு மட்டும்தான் போட்டிருக்கேன் கட் பண்ணுறதுக்கு. ஃப்ரண்ட்டு தட்டை அதுக்கப்புறமா தான் நான் போட்டு இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஈஸியான மெத்தட் தான். ஒன்றா ஈஸியாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம அதை வச்சு மீதி இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம், நம்மளுக்கு தேவையான சுற்றளவு 40. இதுதான் நம்மளுக்கு தேவையான சுற்றளவு, சரிங்களா? இந்த 1.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா அளவு வேணுன்றதுக்காக இந்த 1.5 இன்ச்சை விட்டுருக்கோம். ஹைட் வந்து 43. இங்கே இந்த ஷோல்டர்லேருந்து இப்படியே இங்கே பார்த்துக்கோங்க, 43 வரைக்கும் இருக்குது. கரெக்டாக இருக்குது. இந்த சுடிதாரினோட அளவு 43 வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்னா கழுத்தினோட அகலம் எவ்வளோ வைக்கிறோன்னா இந்த சுடிதாருக்கு 2.5.
2.5 இன்ச் வைங்க. இந்த அளவுக்கு 3.5 இன்ச்சு ஷோல்டர் வைங்க, கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் வைங்க. ஆம்கோல் சுற்றளவு 5.5, 5.75 வச்சுக்கோங்க. இப்போது 1.25 இன்ச்சு சேர்த்து நான் சொன்ன மாதிரி தான் இந்த ஆம்கோல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம அளவெடுத்து அளவெடுத்து பண்ணிகிட்டு இருக்கணுமா அப்படின்ட்டு புதுசாக தைக்கிறவங்கெல்லாம் ரொம்ப பயந்துக்காதீங்க. 5.5 வந்து மீடியமாக மேக்ஸிமம் 40 சைஸ் வரைக்குமே கரெக்டாக இருக்கும். 36 அந்த சைஸெல்லாம் இருங்க. 36க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு 5 வச்சுக்கோங்க. 36க்கு மேலே வந்துச்சுன்னா 5.5 வச்சுக்கோங்க. 40 தாண்டுச்சுன்னா 6 வைங்க. அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். அப்புறம் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைன்னா கூட நம்ம இன்னும் கொஞ்சம் குடஞ்சி மறுபடியும் வெட்டிக்கலாம். பெருசாக இவ்வளோ தூரத்துக்கு வெட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் அதை சின்னது பண்ணுறதுனா கஷ்டம். சின்னதாக வெட்டிட்டு நமக்கு பெருசாக வேணும்னா நம்ம மறுபடியும் பெருசு பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது. நம்ம ஈஸியாக அதை பண்ணிடலாம். அதனால் இங்கே வந்து இது. அடுத்தது நெக் டிசைன் கழுத்தினோட உயரம் வந்து இப்போ 2 தட்டும் இருக்கிறதுனால நான் இப்போ மார்க் பண்ணலை. அப்புறம் அவங்களோட இடுப்பு சுற்றளவு நம்ம 13.5 தான் இடுப்பு சுற்றளவு எல்லாத்துக்குமே வரும். இந்த இடத்துல தான் இந்த இடுப்பு பெட்டு கொண்டு வரணும். மொத்தம் உயரம் வந்து கட்டு எந்த இடத்துக்கு வரும்னா 21 இன்ச் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துக்கு வரும். இதை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 13.5 இடுப்பு சுற்றளவு வரும். இடுப்பு கட்டு வந்து 21 சென்டிமீட்டரில் வரும். மேலே ஷோல்டர்லேருந்து எடுத்தால் 21 வரும். இங்கே இந்த ஆம்கோல்லேருந்து எடுத்தால் 15 வரும். இதை மனப்பாடமாக வச்சுக்கோங்க. அளவு கொஞ்சம் குட்டையாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மேலே வரும், அவ்வளோதான். மற்றபடி இது நார்மலாக எல்லாத்துக்குமான அளவு. இங்கே 15, இந்த ஷோல்டர்லேருந்து எடுத்தால் 15 வரும் இடுப்பு கட்டு. மேலே ஷோல்டர்லேருந்து எடுத்தால் 21 இருக்கும் இந்த இடுப்பு கட்டு. நம்ம போட்ட அளவுக்கு இது கரெக்டாக இருக்குது பார்க்குறீங்களா? இப்போ வந்து இது பாடி சுற்றளவு 10, இது 1.5 இன்ச்சு சேர்த்து எடுக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து 36.5 இருக்குது. 36.5னா 9 9 9.25 அவ்வளோதான். இந்த அளவு தான் இடுப்பு சுற்றளவுனோட அளவு அவங்களுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி இதுதான் 9, இப்படி கொண்டு வந்து இதை கொண்டு போய் இப்படி முடிக்கிறோம். சரிங்களா? இப்படி முடிச்சுக்கிறோம். அடுத்தது இது இப்போ புரியுதா? இங்கே பார்த்துக்கோங்க. இங்கிருந்து நான் 9 இடுப்பு சுற்றளவுனோட அளவு எடுத்திருந்தேன். 9 36.5 இருந்துச்சு. நான் 9.25 வச்சு மார்க் பண்ணி இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துருக்கேன். அப்புறம் அதை அப்படியே கொண்டு வந்து இந்த கட்டுக்கு கொஞ்சம் வெளியில், ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் அகலமாக வேணும். ரொம்ப கல்யாணம் ஆகி பெரிய பொண்ணுங்களாக இருந்தால் நம்ம இந்த அளவும் எடுக்கணும். இந்த பாட்டம் சீட்டினோட சுற்றளவுன்னு சொல்லுவாங்க. அந்த சீட்டினோட சுற்றளவையும் எடுத்து நம்ம மார்க் பண்ணணும். இது சின்ன பொண்ணுங்கிறதுனால இவங்களுக்கு நான் இப்படியே போடுறேன், கரெக்டாக இருக்கும். இது ஆனால் ரொம்ப பெரிய சைஸ் உடம்புக்காரங்களுக்கு சீட்டளவும் எடுத்து அங்கே எவ்வளோ அகலம் வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் நேராக கொண்டு வந்தோம்னா சுடிதார் வந்து ரொம்ப கரெக்டாக அழகாக ஃபிட்டிங் கரெக்டாக வந்துடும். இப்போ நான் இதை கட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல கரெக்டாக நடு சென்டர் நமக்கு தெரியறதுக்காக நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நெக்கு அதையும் கட் பண்ணியாச்சு. ஷோல்டர்லேருந்து கட் பண்ணிட்டு வரேன். எப்போவுமே துணியை நகர்த்தாதீங்க, கத்திரிக்கோலை தான் நகர்த்தணும், நீங்கள் தான் நகரணும், துணியை நகர்த்தக்கூடாது. அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக கீழே கொண்டுட்டு வந்துடுறோம். இந்த இடத்துல நமக்கு இந்த இடத்துல கட்டு விழுதுங்கிறதுக்கு நமக்கு ஒரு அடையாளம் வேணும். அதுக்காக இந்த மார்க் கொடுத்து வச்சுட்டோம்னா இந்த இடத்துல தான் கட்டு விழும். நம்ம இதோட தையலை நிறுத்திட்டு நம்ம இதிலிருந்து இதை மடக்கி அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இந்த இடத்துல நம்ம இதை நிறுத்திக்கிறோம். இப்போது இந்த ரெண்டு தட்டாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை நம்ம ஒன்று ஒன்று தனித்தனியாக பண்ணிடலாம். தனித்தனியாக பண்ணிவிட்டு ஒரு லைனிங் தட்டு மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இப்போது ஒரு லைனிங் தட்டு மட்டும் எடுத்து போட்டு இப்போ கழுத்தினோட அளவை மார்க் பண்ணி நம்ம கழுத்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவு இந்த பேக் தட்டு கழுத்துக்கு எவ்வளோ வேணுமோ, ஏன்னா ரெண்டையும் ஒன்றா கட் பண்ணியிருந்தோன்னா பேக் தட்டுக்கு நம்ம கொஞ்சம் கீழே இறக்கமாக வைப்போம், ஃப்ரண்ட்டுக்கு கொஞ்சம் மேலே வைப்போம். அதனால் ரெண்டும் ஒன்றா இருக்கும்போது கழுத்து கட் பண்ணால் மிஸ் ஆகும், தப்பாகும். அதனால் நான் இப்போது தனியாக பேக் தட்டை மட்டும் வச்சுட்டு கழுத்து கட் பண்ண போகிறேன். பாருங்கள், அவங்களுக்கு பின்னாடி கழுத்து 7.5 7.5 தான் கேட்டிருந்தாங்க. 7.5யில் ஒரு பாக்ஸ் போட்டுட்டு இப்படியே ஒரு ரவுண்டு கொண்டு வந்துடுறோம். சரிங்களா? இதை கட் பண்ணிடலாம்.
இப்போது பேக் தட்டு சுடிதாரு கட் பண்ணியாச்சு நம்ம. அடுத்தது ஃப்ரண்ட் தட்டை எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு தட்டை எடுத்தால் இங்கே பாருங்கள், நடுவில் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் தான் நம்ம நடுவில் வரும். அதனால் கரெக்டாக இப்படி மடிங்க. இந்த இடத்த கரெக்ட் பண்ணி மடிங்க. இதுதான் சென்டர் நம்மளுக்கு இந்த சுடிதாரில். அதனால் இப்படி மடித்து போட்டுக்கோங்க. ஏதாவது நடுவில் இந்த மாதிரி டிசைன் இருந்துச்சுன்னா அதுதான் சுடிதாரினோட சென்டர். இந்த மாதிரி பூ இருந்துச்சுன்னா இப்படி பூ இப்படி மேலே மேலே பார்த்த மாதிரி வரணும். அதுவும் கரெக்ட் மனசில் வச்சுக்கணும். பூ தலைகளாக இருக்கிற மாதிரியும் நம்ம கட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் டெய்லர் வந்து அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இந்த பூ கரெக்டாக நேராக வைக்கிறது, நடு சென்டரில் இந்த பட்டன் இருக்கிற இடத்துல பட்டன் வைக்கிறது, இதெல்லாம் வந்து டெய்லர்ஸ் ரொம்ப பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நான் அடுத்த லைனிங் கிளாத் நம்ம கட் பண்ணினதை எடுக்கிறேன். எடுத்து இப்போ மடித்து கரெக்டாக நான் இது மேலே போடுறேன். பாருங்கள், இது மேலே நான் போடுறேன். இதை வந்து சென்டர் வச்சுருக்கேன். நெக்கு போட்டுட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதை வச்சே மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டான அளவு உயரம் இருக்கிறதுனால தான் இந்த பிசுரை கூட வெட்டாமல் அப்படியே இது பண்ணுறேன் நான். இந்த பொண்ணு நல்லா ஹைட்டானவங்க, அதனால் நம்ம உயரத்தை குறைச்சோன்னா அளவு வந்து கரெக்டாக அந்த 43 இன்ச்சுக்கு 43 இன்ச்சு தான் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு கூட சேர்த்து இல்லை. அதனால தான் இப்போ வந்துட்டு இந்த ஃப்ரண்ட் நெக்கினோட அளவு அவங்களுக்கு 6.5. இதே மாதிரி பாக்ஸ் போட்டு 6.5. இந்த இதுவெல்லாம் இந்த பட்டன் வருது, இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கீழே வச்சுக்கலாம் பட்டனை வேணும்னா கூட இருக்கு. இல்லை நம்ம இதை பிரித்து எடுத்துட்டு கீழேருந்தும் வைக்கலாம், அப்படியும் பண்ணலாம். இந்த பட்டனையெல்லாம் நம்ம எடுத்துட்டு மறுபடியும் ஸ்டிச் பண்ணிட்டு கூட வைக்கலாம், இப்படியும் பண்ணலாம். இப்போதைக்கு இப்படியே பண்ணி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு.
இப்போது 6.5 இன்ச்சு நெக் டிசைன் வச்சதுலேருந்து ரவுண்ட் கழுத்து, சிம்பிளான ரவுண்ட் கழுத்து இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரவுண்ட் கழுத்துக்கே நம்ம கேன்வாஸ் கிளாத்து வச்சு கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கிற மாதிரி ரவுண்டில் ஒரே ஒரு பைப்பிங் கொடுத்து இதை நீட்டாக அழகாக நம்ம செய்யலாம். இந்த சுடிதார் ஸ்டிச் பண்ணும்போது பேசிக்காக சிம்பிள் நெக் டிசைனுக்கு கேன்வாஸ் கிளாத் கொடுத்து எப்படி பண்ணுறது அப்படின்றத இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி அந்த இடுப்பு கட்டி இந்த துணியிலையும் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு தட்டு பேக் தட்டு ரெண்டும் முடிஞ்சிருச்சு. சம்டைம்ஸு சில சுடிதாரில் இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். இவங்களோட உயரம் கரெக்டாக இருந்ததுனால நான் இதே இடத்துல இப்படியே விட்டுட்டேன். இந்த சுடிதாரை விட இந்த லைனிங் கிளாத்து 2 இன்ச்சு மேலே இருக்கணும். அப்போ தான் அது துவைக்க துவைக்க கீழே இழுத்துட்டு வராது. அதுதான் இது. சப்போஸ் உயரம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், சுடிதாரனோட உயரம் ஒரு 36 தான் அப்படின்னு சொன்னால், நம்ம இதை பிரித்து அந்த 36ல் இருக்கிற இடத்துல மடித்து வச்சுட்டு இதை எடுத்து இங்கே வைக்கணும். அப்போ தான் நல்லா அழகாக சுடிதாரனோட அந்த துணியினோட இது கரெக்டாக வரும். அதை நம்ம கீழே வந்துருச்சே என்ன செய்கிறது அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்தது கை. கை வந்து இவங்களுக்கு உயரம் 7.5 இன்ச்சு. கையினோட உயரம் 7.5 இன்ச் வருது. அகலம் 8 இன்ச்சு. 8 உயரம் வந்து 7.5. அதுக்கு தேவையானது துணி வெட்டிட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் நான் இதில் கற்றுக் கொடுக்குறேன், இருங்க. இப்போ இப்படியே மடித்து போட்டு கூட இதை கட் பண்ணலாம். ஆனால் இதில் ஒரு தப்பு வரும். என்ன தப்பு வருன்றதை நான் காமிக்கிறேன். அது வந்து புதுசாக கற்றுக்கும் போது நம்ம இந்த தப்பை டக்குன்னு பண்ணிடுவோம். இப்போ நான் இதை இப்படியே மடித்து போட்டு கட் பண்ணுறேன்னு வைங்க, என்ன தப்பு வரும்னா, இந்த பக்கம் இருக்கிற பூ இப்படி நேராக நேராக இருக்கும். ஆனால் இந்த பக்கம் இருக்கிற பூ பார்த்தீங்கன்னா தலைகளாக இருக்கும். சரிங்களா? தெரியுதா? இந்த தப்பு வரக்கூடாது. அதனால் இந்த மாதிரி பூ டிசைன் இருக்கிறதையெல்லாம் ஃபஸ்ட்டு ரெண்டையும் தனித்தனியாக முதல்ல கையை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ரெண்டு பூவும் ஒரே மாதிரி மேலே மேலே இருக்கிற மாதிரி, இப்போ இது மேலே மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் இதே மேலே மேலே வச்சுக்கிறோம். இதனோட உள்பகுதியும் இதனோட உள்பகுதியும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சு இதையும் மேலே மேலே வைக்கிறோம். இப்போ நம்ம இதை போட்டு கட் பண்ணி போடும்போது இதுவும் பூ மேலே மேலே தான் இருக்கும், இதுவும் பூ மேலே மேலே தான் இருக்கும். இந்த தப்பை பேசிக்கில் பிகினர்ஸ் இருக்கிறவங்க செஞ்சுருவாங்க. அதனால தான் நான் இதை உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இதை நீங்கள் கற்றுக்கோங்க. இந்த மாதிரி தனியாக எடுத்துட்டு கரெக்டாக போட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள், கரெக்டாக வந்துடும் நம்மளுக்கு.
சரிங்களா? இப்போது 7.5 இன்ச்சு சொன்னேன் இல்லையா அளவு, 7.5 இன்ச்சு, ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு 3/4 இன்ச்சு, இதுதான் அளவு. இந்த பக்கம் சைடில் 8, 8ன்னு 8.5 வச்சுக்கலாம். சுடிதாருங்கிறதுனால 8.5 வச்சுக்கலாம். வச்சுட்டு 3 இன்ச்சு கம்மியாக இது பண்ணுறோம். இங்கேருந்து அவ்வளோதாங்க. சுற்றளவு 11 தையலுக்கு. இப்போ இதை நான் கட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நான் இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு சாதாரண நார்மல் பேண்ட்டு தான் கேட்டிருக்காங்க. அதனோட கட்டிங் வீடியோவும் போட்டுட்டு ரெண்டும் ஸ்டிச் பண்ணுறது எப்படி அப்படின்ற வீடியோவையும் போடுறேன். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். நான் இதுக்கு அளவாக லைனிங் கிளாத்து இதில் மீதி இருக்கிறத வச்சு கட் பண்ணிக்குவேன். ரவுண்ட் கழுத்து கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனோட வீடியோவும் அப்லோட் பண்ணுவேன். எல்லாத்தையும் மறக்காமல் பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.